தோழர்களே வணக்கம். அரசியல் என்பது ஒரு சாசன உரிமை. அரசியல் பழக வேண்டும், அரசியல் புரிதல் வேண்டும். அரசியல் பழகாமல், அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கின்ற வெளிப்பாடுகளால் தான் ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. மது அடிமைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. மரணச்சாவுகள், விஷச்சாராய மரணச்சாவுகள் அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த அரசியல் என்று சொல்லப்படுகின்ற பொழுது இந்த அரசியலுக்குள் மூன்று அடுக்குகள் உருவாகிறது. அதிகாரிகள், அரசியல்வாதிகள், மக்கள். இந்த மூன்று அடுக்கு பரிமாண துறையில் இருக்கின்றவர்கள், இந்த மூன்று அடுக்குகளும் ஒன்றை ஒன்று சார்ந்து அதை கண்காணித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசியல் பரிபாலனம் முறையாக ஊழல் இல்லாமல் நேர்மையாக நடைபெறும். மக்கள் சரியாக இருக்க வேண்டும். மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகளை கண்காணிக்க வேண்டும். அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் அதிகாரிகளை கண்காணிக்க வேண்டும். இந்த மூன்று அடுக்குமுறையும் சுழற்சியாக இயக்கமாக இயங்கிக் கொண்டிருந்தால்தான் அரசியல் சாசனம் பாதுகாக்கப்படும், பாதுகாக்கப்பட வேண்டும். இவைகளை நாம் பாதுகாக்க தவறி நிற்கின்ற காரணத்தினால்தான் இன்னும் விஷச்சாராய மரணங்களும் ஊழல்களும் முறைகேடுகளும் சீர்கேடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செல்லரித்துக் கொண்டிருக்கிறது ஊழல் நாட்டை. விஷச்செடிகளாக மாறி ஊழல் சாம்ராஜ்யமாக இந்திய துணைக்கண்டத்தை செல்லரித்துக் கொண்டிருக்கிறது ஊழல். ஒரு மாணவன் மருத்துவ தேர்வு எழுத முடிகிறதா? நீட் என்ற ஒரு மருத்துவ தேர்வை அறிமுகப்படுத்தி இன்று அதிலே மாபெரும் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் அந்த நீட்டு தேர்வு வினாக்கள் கொடுக்கப்பட்டு பல லட்சங்களுக்கு விற்கப்பட்டு மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அப்படி தேர்வு எழுதிய மாணவன் எப்படி ஒரு சிறந்த மாணவனாக உருவாக முடியும், மருத்துவ மாணவனாக? அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வு, அதில் எழுதக்கூடிய முறைகேடுகள், இப்படி தேர்வு தேர்வு என்று தகுதி தேர்வு, நுழைவுத் தேர்வு, நீட்டு தேர்வு, மருத்துவ தேர்வு, தேர்வுகளிலே காலங்களை கழித்து அவனுடைய எதிர்காலம் தேர்வுகளையே எழுதி வீணாக வேண்டிய ஒரு சூழல் இன்றைய அரசியலாக இருக்கிறது. ஆக இந்த அரசியல்களெல்லாம் மாணவர்கள் பழக வேண்டும், அரசியல் புரிதல் வேண்டும். அரசியலை பள்ளிக்கூடங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் ஆரம்ப கல்வியிலும் பாடமாக, விருப்ப பாடமாக வையுங்கள். அப்பொழுதுதான் ஒரு மாணவர் சமுதாயம் அரசியல் என்றால் என்ன என்ற புரிதல் ஏற்படும். நான் மருத்துவராகின்றேன், நான் விஞ்ஞானியாகின்றேன், நான் வக்கீலாகின்றேன், இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய மாணவர்களை வளர்க்கின்றார்கள் சொல்லி. ஆனால் என் மகனை ஒரு அரசியல்வாதியாக, நேர்மையான அரசியல்வாதியாக வளர்ப்பேன் என்று சபதமிடுங்கள்.
அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் சீர்கேடு இல்லாமல் நேர்மையாளர்களை கொண்ட ஒரு பூந்தோட்ட அரசியல் களம் உருவாகும். ஆகவே அரசியல் பழகுங்கள், சமூக அவலங்களை தட்டி கேளுங்கள், சீர்கேடுகளை முறையிடுங்கள். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.